இறையேசுவில் அன்பார்ந்த உடன் விசுவாசிகளே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலும் நம்முடைய பிதாவாகிய தேவனிடமிருந்தும் குமாரனாகிய கிறிஸ்துவனிடமிருந்தும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். இந்த நாளிலும் நமக்கு தரப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வசனமானது மத்தேயு ஏழாவது அதிகாரம் இறை வசனங்கள் இருபத்தி நாலு தொடங்கி இருபத்தி ஏழு முடிய, குறிப்பாக இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்பதுவே. அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எழுப்பக்கூடிய கட்டிடத்தின் உயரம் அளவு பொறுத்து அதன் அடித்தளம் அஸ்திவாரம் அமைய வேண்டும் என்பது நாம் அறிந்ததே. அந்த அஸ்திவாரத்தின் உறுதித்தன்மை, உறுதியான நிலையை பொறுத்தே கட்டிடம் அமையும் என்பதும் நாம் அறிந்ததே. நமது வாழ்வும் கூட ஒரு வகையில் கட்டிடம்தான். பிறந்தது முதல் மரிக்கும் வரை அந்த கட்டிடத்தை கட்டி கொண்டுதான் இருக்கிறோம். புதிய தளம் அமைப்பதோ அல்லது புதிய ஜன்னல் கதவுகளை வைத்தோ அல்லது வர்ணம் பூசியோ அலங்காரம் செய்தோ தொடர்ந்து அந்த கட்டிடத்தில் நாம் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட கட்டிடத்திற்கு சரியான உறுதியான ஆழமான அஸ்திவாரம் நிச்சயம் தேவைதானே. அப்படிப்பட்ட அஸ்திவாரம் கடவுளுடைய வார்த்தையை விட வேறு எதுவாக இருக்க முடியும்? அந்த வார்த்தை காட்டும் வழியும் ஒளியும் நமது வாழ்விற்கு அஸ்திவாரமாய் அமைகிறதா என்று இன்றைக்கு நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே கடவுளுடைய வார்த்தையை கேட்போம், அதன்படி நடப்போம். அதன் வழியாக இறை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனாய் வாழ்வோம். அவ்வாறு வாழ்வதற்கு கர்த்தர் தாமே இந்த நாளிலும் தூய ஆவியானவரை கொண்டு நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பாராக. ஆமேன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்வதாக. ஆமேன். God bless you all.